Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். டால்பின் மனுஷங்க ரெண்டு பேருக்குமே சம ஒத்துமை இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு டால்பினா இருக்கட்டும் இல்ல மனுஷங்களா இருக்கட்டும், குழந்தையா வளரும் போது பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி நிலத்துல நம்ம ஹியூமன்ஸ் எல்லாம் இன்டெலிஜென்ட்டா இருக்கோமோ அதே மாதிரி கடல்னு வந்துட்டா அங்க டால்பின் தான்ப்பா இன்டெலிஜென்ட் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எப்படி எல்லா விஷயத்தையும் மனுஷங்களால புரிஞ்சுக்க முடியுதோ அதே மாதிரி புரிஞ்சுக்க முடியும், பேச மட்டும்தான் முடியாது. அதுலயும் சவுண்ட் வேவ்ஸ் மூலியமா டால்பின்குள்ள டால்பினே கம்யூனிகேட் பண்ணிக்கோன்னு சொல்றாங்க. டெல்லியில பொல்யூஷன் ரொம்பவே அதிகமா இருக்கு. கம்பேரிட்டிவ்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களை விட டெல்லியில தான் அதிகமா பொல்யூஷன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு நீங்க டெல்லியில ஒரு நாள் இருக்கிறது 10 இருந்து 15 சிகரெட் அடிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு பொல்யூஷன் அதிகமா இருக்கு. டாக்ஸிக் குவாலிட்டி அப்படின்னு ஹேர்ல பார்த்தோம்னா ஒரு 300 வரைக்கும் இருக்கலாம். ஆனா டெல்லியில 900 வரைக்கும் இருக்கு. இந்த பொல்யூஷனால அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே பயங்கரமா அவஸ்தைப்பட்டு வராங்க. அதனாலேயே இங்க டெல்லி மட்டும் கிடையாது, சுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியிலையும் பொல்யூஷன் ரொம்பவே அதிகமா இருக்கு. அதனால டெல்லியில வாழ்றவங்களுடைய வாழ்நாள் எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குதுன்னு சொல்றாங்க. இவ்வளவு ஏன் சேட்டலைட் மேப்ல நீங்க பார்த்தா கூட டெல்லியை சுத்தி ஒரு மாதிரி புகை மூட்டமா தெரியுது. அந்த அளவுக்கு பொல்யூஷன் அதிகமாயிருச்சுன்னு சொல்றாங்க. வாழ்ந்தா hippopotamus மாதிரி வாழணும். ஏன் இந்த நீர் யானை மாதிரி வாழணும்னு சொல்றேன்னா, தூங்கணும்னா அது மாதிரி தான் தூங்கணும். தண்ணிக்குள்ளேயே ஹிப்போபோட்டாமஸால தூங்க முடியும். ஆனா எப்படி மூச்சு விடும் நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. தூங்கிட்டே இருக்கும்போது அதுவாகவே ஃப்ளோட் ஆகி மேலே வந்து மூச்சை வாங்கிட்டு மறுபடியும் போய் தூங்கிடும். இதில் என்ன ஒரு பாருங்க, எந்திரிக்கவே எந்திரிக்காதான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்லீப்லேயே அந்த மொத்த ஆக்டிவிட்டிஸும் நடக்குது சப்கான்ஷியஸ் மைண்டில். அதனால தான் சொன்னேன் தூங்குனா hippopotamus மாதிரி தூங்கணும்னு. டைம் ட்ராவல் பண்ணுறதெல்லாம் உண்மைதானாப்பா? நிஜமாவே டைம் ட்ராவல் நம்மளால பண்ண முடியுமா? அப்புறம் ஏன் இன்னும் இதை இனிஷியேட் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்லாம் நிறைய கேள்விகள் வந்திருக்கும். டைம் ட்ராவல் நிஜமாவே பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன, பாஸ்ட்டுக்கு நம்மளால போக முடியாது, பாஸ்ட்ல நடந்த எந்த விஷயத்தையும் மாற்ற முடியாது. நம்மளால ஃபியூச்சருக்கு மட்டும் போக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் சிக்கல்கள் இருக்கு. அங்க போய் நம்மளால எதையுமே மாற்ற முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான ஆராய்ச்சிகள் இன்னுமே போய்கிட்டு தான் இருக்கு. ஆனா ஃபியூச்சருக்கு போகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிச்சாச்சு. ஆல்மோஸ்ட் நம்மளுடைய இமேஜினேஷன்ல நம்ம நிறைய உலகத்தை யோசிச்சு வச்சிருப்போம், நிறைய படங்கள்ல பார்த்திருப்போம் இல்லையா? அதே மாதிரி நம்மளுடைய உலகம் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மனிதனுடைய இமேஜினேஷன், அந்த கிரியேட்டிவிட்டி தான் நம்ம இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. அதே மாதிரி இவங்களுடைய கிரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளோட்டிங் கார்ஸாக இருக்கட்டும், இல்லை தண்ணியில் மிதக்கக்கூடிய கார்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. All over the world AI மட்டுமே மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கேஷ்யூ நட், அதாவது முந்திரி இருக்கு இல்லையா, அது நமக்கு பாய்சன் அப்படின்னு சொல்றாங்க. ஆர்ஷல் அப்படின்ற ஒரு கெமிக்கல் அந்த முந்திரியில இருக்கும். அதை நம்ம சாப்பிட்டோம்னா அது ஹியூமனுக்கு பாய்சன். ஆனா இந்த ஹீட்டிங் ப்ராசஸ்ல நடக்கிறதுனால அந்த கெமிக்கல் அப்படியே டிசால்வ் ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இதனால இப்போ நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிடக்கூடிய முந்திரி எல்லாமே சேஃப் தான். ராவா அதை அப்படியே நம்ம பொறிச்சு உரிச்சு சாப்பிடணும்னு நினைச்சோம் மாட்டிப்போம். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.